எல்லோருக்கும் வணக்கம். நம் வாழ்வின் இலக்கு என்ன? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு ஆசிரமத்தில் ஒரு குருவும் பல சீடர்களும் இருந்தார்கள். ஒரு நாள் குருவை காண ஒரு சிஷ்யன் வந்தான். அவனுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. குருவிடம் அதை கேட்டு தெரிந்து கொள்ள வந்தான். குருவே, ஒருவனுக்கு ஒரு குருதானே இருக்க வேண்டும். என் நண்பன் ஒருவன் வெளியூரில் இருக்கிறான். என் நண்பன் பல குருமார்களை போய் பார்க்கிறான். அவன் எப்போதுதான் தெளிவடையப் போகிறானோ என்று இவன் அலுத்து கொண்டான். என்னை போல் ஒரு குருவை நம்பியிரு என்று பலமுறை சொல்லிவிட்டேன். அவன் கேட்க மாட்டேங்கிறான் என்று கூறினான். உடனே குரு அவனுடைய ஆணவத்தை பார்த்தார். அப்போது குரு கேட்டார், உனக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் யாரை போய் பார்ப்பாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சிஷ்யன், வைத்தியரை போய் பார்ப்பேன் என்றான். அதற்கு அந்த குரு, அந்த வைத்தியரிடம் உடல்நிலை சரியாகவில்லை என்றால் என்ன செய்வாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சிஷ்யன், வேறு வைத்தியரிடம் செல்வேன் என்று கூறினான். அதற்கு குரு கேட்டார், ஒரு வைத்தியர் என்று நீ உட்கார வேண்டியதுதானே, ஏன் இன்னொரு வைத்தியரை நீ போய் பார்க்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு சிஷ்யன், குருவே, என் நோய் குணமாகவில்லை என்றால் வேறு மருத்துவரை போய்தானே பார்க்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு குரு, அப்படியென்றால் உன் நண்பனுக்கு ஒரு குருவிடம் தெளிவு கிடைக்கவில்லை என்றால் வேறு குருவை பார்ப்பதில் என்ன தவறு இருக்கிறது என்று கேட்டார். அந்த சிஷ்யனுக்கு சுரீர் என்று பட்டது. அப்போது சிஷ்யன் சொன்னான், குருவே, என்னை மன்னித்து விடுங்கள். எனக்கு ஒரு நல்ல குரு கிடைத்துவிட்டார் என்ற ஆணவத்தில் இருந்துவிட்டேன் என்று கூறி மன்னிப்பும் கேட்டான். அப்போது அந்த குரு சொன்னார், நல்லது, நீ இப்போது உணர்ந்து கொண்டாய். சிலருக்கு ஒரு குருவிடம் தெளிவு கிடைக்கும், சிலருக்கு பல குருக்கள் மூலம் கிடைக்காத தெளிவு கடைசியில் ஒரு குருவிடம் கிடைக்கும். அதெல்லாம் அவரின் தேடல் மற்றும் கர்மாவை பொறுத்தது. யாரையும் ஏளனம் செய்யக்கூடாது. மேலும் ஒரு குருவோ பல குருவோ தேடுபவரின் கடைசி இலக்கு நம்முடைய கோவிந்தனே என்று கூறி அவனுக்கு விளக்கமளித்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்?
மனிதனாக பிறந்ததற்கு அர்த்தமே கடவுளை உணர்வதற்காகத்தான். கோவிந்தனை அடையும் இலக்கை வைத்துக்கொண்டு குருவின் மூலமாக அவரின் கல்யாண குணங்களை அறிந்து கொண்டு தினம்தோறும் அவரை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.